வணக்கம் அன்பு நண்பர்களே. செந்தில் பாலாஜி பொன்முடி வரிசையில அடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் ஐ பெரியசாமி மிகப்பெரிய சர்ச்சையிலையும் வழக்கிலையும் சிக்கியிருக்காரு. அந்த வழக்குல இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி மிக முக்கியமான ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. அவருக்கு ஏற்கனவே முடித்து வைக்கப்பட்ட ஒரு வழக்கு மறுபடியும் ரீஓபன் பண்ணப்பட்டிருக்கு. அது என்ன வழக்கு, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல முழுசா பேச போறோம். என்ன வகையான சிக்கலுக்குள்ள அவர் சிக்க போறாருங்கிறத பத்தியும் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையிலான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுல, அதாவது கருணாநிதி முதல்வராக இருந்த பொழுது அப்ப ஐ பெரியசாமி வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சராக இருந்தார். அந்த வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்த ஐ பெரியசாமி கணேசன் அப்படின்னு சொல்றவருக்கு ஒரு வீட்டை ஒதுக்கியிருந்தார். இந்த கணேசன் யாருன்னா முன்னாள் முதல்வர் மறைந்த கருணாநிதி அவர்களுடைய பாதுகாவலரா இருந்தவர். அவருக்கு ஒரு வீடு ஒதுக்கப்பட்டிருந்தது. அதுல முறைகேடு நடந்ததா சொல்லி அடுத்து வந்த அதிமுக ஆட்சியில கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு லஞ்ச ஒழிப்பு போலீசார் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. அதுல கடந்த ஆண்டு மார்ச் மாதம், அதாவது திமுக ஆட்சி மலர்ந்த பின்பு கடந்த ஆண்டு மார்ச் மாதத்துல அந்த வழக்குல இருந்து விடுவிக்கப்பட்டிருந்தார். விடுதலை அல்ல, விடுவிக்கப்பட்டிருந்தாரு ஐ பெரியசாமி. அப்படி விடுவிக்கப்பட்ட வழக்கை தான் தானாகவே முன்வந்து நீதிபதி ஆனந்த் எடுத்திருந்தாரு. அவர் எடுத்திருந்த இந்த வழக்குல ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து விசாரிச்சதுல இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. அந்த உத்தரவு வேற ஒண்ணும் இல்ல, இந்த வழக்கு சட்ட முறைகேடா வீடு ஒதுக்கப்பட்ட ஒரு வழக்கு. இதுக்குள்ள சில சிக்கல்கள் இருக்கு. இந்த வழக்கை ஏன் மேல்முறையீடு போல கீழமை நீதிமன்றம் விடுவிச்சிருந்துச்சு. அதாவது எம்எல்ஏ எம்பி மீதான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றம் விசாரிச்சிருந்துச்சு. அதுல ஐ பெரியசாமி விடுவிக்கப்பட்டிருந்தாரு. அப்படி விடுவிக்கப்பட்டிருந்தவரை ஏன் நீங்க வந்து மேல்முறையீடு போகல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான வினாவை எழுப்பினதோட மட்டும் இல்லாம மறுபடியும் சிறப்பு நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரிக்கணும். அப்படி விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றம் வருகிற ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள இதை விசாரித்து முடித்து தீர்ப்ப சொல்லணும் அப்படின்னு சொல்லி மிக முக்கியமான காலத்தை கொடுத்திருக்காரு. தேர்தலுக்கு இன்னும் ஓரிரு மாதங்கள் மட்டுமே இருக்கு. அண்ட் கடையில ஜூலை முப்பத்தி ஒன்றுக்குள்ள இந்த வழக்கை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிருக்கனால திண்டுக்கல் ஐ பெரியசாமியை பொறுத்தவரை தினசரி நீதிமன்ற படியேற வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதனால் அவர் வந்து பெரிய தேர்தல் பணிகளில் ஈடுபட முடியாம முடங்குவதற்கான ஒரு வாய்ப்பும் அபாயமும் கூட இருக்கிறதா தான் நம்ம இதை புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் திண்டுக்கல் ஐ பெரியசாமியை வந்து ஏன் முடக்க நினைக்கிறாங்க அப்படிங்கறதனுடைய பின்னணியா திமுகவினர் நிறைய சொல்றாங்க. ஆனா நம்மளை பொறுத்தவரை சட்டத்தின் முன்பு அனைவரும் சமம். சின்ன அளவுல ஒரு தவறு நடந்திருந்தா கூட அதை ஒரு நீதிமன்றம் கண்காணிக்கும் அப்படின்னு சொல்றது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான். ஆனா இந்த வழக்கில் அவர் உடனடியாக கைதாவாரா, என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது மறுபடியும் ஒரு விசாரணைக்கு தான் உத்தரவிடப்பட்டிருக்கு. இந்த விசாரணை எப்ப முடியும்னா ஜூலை முப்பத்தி ஒன்றுக்குள்ள முடிக்க சொல்லியிருக்காங்க. சோ அதற்கு பின்புதான் அந்த வழக்குல அவருக்கு என்ன விதமான தண்டனைகள் வரப்போகுதுங்கிறத பொறுத்து தான் அவர் விடுவிக்கப்படுறாரா அல்லது விடுதலை அடைகிறாரா அல்லது அவர் என்ன செய்ய போறாங்கிறத பொறுத்து தான் இந்த வழக்கினுடைய அடுத்த கட்ட போக்கு இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம கணிக்க வேண்டியிருக்கு. கடந்த சட்டமன்ற தேர்தலிலேயே தமிழகத்திலேயே அதிகமா ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தோரு வாக்கள் வித்தியாசத்துல, அதாவது ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தோரு வாக்கு வித்தியாசத்துல ஐ பெரியசாமி ஜெயிச்சிருந்தார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட பாமகவினுடைய திலகபாமாவை விட அவ்வளவு தூரம் ஒரு ஒன்னே கால் லட்சத்துக்கும் அதிகமான வாக்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றவர் ஐ பெரியசாமி. வத்தலகுண்டுல யூனியன் சேர்மனா தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கினார். அதே வத்தலகுண்டுல நகர கூட்டுறவு சங்க தலைவரா இருந்தவர். அது மட்டும் இல்லாம மொத்தம் எட்டு முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர். இரண்டு முறை மட்டும்தான் தோல்வி அடைஞ்சிருக்காரு, ஆறு முறை வெற்றி பெற்றவர். அதே மாவட்டத்திலிருந்து சக்கரபாணி அப்படின்னு சொல்ற ஒரு உணவுத்துறை அமைச்சரா இருக்காரு. இரண்டு அமைச்சர்கள் இருந்த போதும் கூட அங்க எந்த கருத்து மோதல்களும் வராம கட்சியை கட்டுக்கோப்பா கொண்டு போனதுல ஐ பெரியசாமியினுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது. திராவிட முன்னேற்ற கழகம் அழகிரி, மு க ஸ்டாலின் என்று இரு அணிகளாக இருந்த போது கூட மு க ஸ்டாலினுடைய போர்ப்படை தளபதியாக நின்றவர் ஐ பெரியசாமி. இதெல்லாம் மட்டுமில்லாம ஐ பெரியசாமி அவர்களுடைய பையனும் பழனி சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏவா இருக்காரு. அங்கு கட்சி அமைப்பு ரீதியாக இரண்டு மாவட்டங்களாக செயல்படுது. அதுல ஒரு மாவட்டத்தினுடைய செயலாளராகவும் பழனி எம்எல்ஏவாகவும் இருக்கிறார் செந்தில்குமார். அவர் வந்து ஐ பெரியசாமியினுடைய மகன். இப்படி திராவிட முன்னேற்ற கழகத்துல மிகப்பெரிய தூண்கள்ல ஒன்றா மாநில நிர்வாகியா இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக முக்கியமான பதவிகளை கையில வச்சிருக்கக்கூடிய, மாநில அளவிலான பொறுப்புகள் இருக்கக்கூடிய ஐ பெரியசாமி இப்படியான ஒரு சர்ச்சையில சிக்கி இருக்கக்கூடிய நிலையில ஜூலை முப்பத்தி ஒன்று வரைக்கும் அவருக்கு கெடு இருக்கிறது. அதற்கு பின்புதான் அவர் தண்டனை வழங்கப்படுமா அல்லது வேறு என்ன வகையான நடவடிக்கைகளில் சிக்கப் போகிறார் என்பது தெரியும். அதனால் வர அப்ப ஜூலை முப்பத்தி ஒன்று வரை ஐ பெரியசாமிக்கு தலைமேல் ஒரு கத்தி தொங்கிக் கொண்டிருப்பதாகத்தான் நாமும் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.